கோவை வயநாட்டில் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் முதல் கட்டமாக கோவையில் இருந்து இரண்டு லட்சம் மதிப்பிலான வெள்ள நிவாரணப் பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டது. கேரளா மாநிலம் வயநாட்டில் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி கனமழை காரணமாக நிலச்சரிவு ஏற்பட்டது. நள்ளிரவு வேளையில் அனைவரும் தூங்கிக் கொண்டிருந்த போது அடுத்தடுத்த நிலச்சரிவு ஏற்பட்டதின் காரணமாக பல நூறு குடும்பங்களை சேர்ந்தவர்கள் மண்ணில் புதைந்து போயினர். தொடர் கனமழை காரணங்களால் மீட்பு பணிகள் இன்னும் முடிவுக்கு வராத சூழல் நிலவுகிறது. இன்று ஐந்தாவது நாளாக எட்டிய நிலையில் மீட்பு பணிகளில் இதுவரை உயிரிழந்தவர்கள் எண்ணிக்கை முன்னூறுக்கும் மேற்பட்டவர்களாக உள்ளது. அதேபோல் மண் சரிவால் வீடுகளை இழந்து பாதிக்கப்பட்ட பலரையும் மீட்டு பல்வேறு இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் இவர்களுக்கு தேவையான நிவாரணப் பொருட்களை அனுப்ப வேண்டும் என தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் தனது தொண்டர்களுக்கு அறிவுறுத்தியிருந்தார். அதன் அடிப்படையில் தமிழக வெற்றி கழகத்தின் கோவை தெற்கு மாவட்ட சார்பாக கோவை தெற்கு மாவட்ட தலைவர் விக்கி மற்றும் இளைஞர் அணி தலைவர் பாபு தலைமையில் அத்தியாவசிய பொருட்களான உடைகள், காலணிகள், போர்வை, தலைகாணி, பக்கெட் உள்ளிட்ட இரண்டு லட்சம் மதிப்பிலான அத்தியாவசிய பொருட்களை வயநாட்டிற்கு அனுப்பி வைக்கப்பட்டது. நேற்று இரவு தவெக தலைவர் அறிவுறுத்திய நிலையில் முதல் கட்டமாக இன்று காலை கோவையில் இருந்து வெள்ள நிவாரணப் பொருட்கள் அனுப்பி வைத்துள்ளதாகவும் தொடர்ந்து வயநாடு மக்களுக்கு தேவையான பொருட்களை தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் அனுப்பி வைக்கப்படும் என தவெக நிர்வாகிகள் தெரிவித்தனர்.
எதிர்கால தமிழகத்தில் மிகப்பெரிய வெற்றி கழகமாக மாறக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் எங்கள் தளபதி அன்பு அண்ணன் அவர்களின் உத்தரவின்படியும் எங்களை எல்லாம் வழிநடத்தும் எங்கள் வழிகாட்டி மாநில பொதுச் செயலாளர் ஆனந்த் அண்ணன் அவர்களின் அறிவுறுத்தலின் ஆலோசனையின்படியும் நமது அண்டை மாநிலமான கேரளாவில் அனைவரும் வருந்தத்தக்க ஒரு துயரமான சம்பவம் நிகழ்ந்துள்ளது. நிலச்சரிவு ஏற்பட்டு கிட்டத்தட்ட எட்டு கிலோமீட்டருக்கு உட்பட்ட கிராமங்கள் வந்து அந்த நிலச்சரிவில் பாதிக்கப்பட்டு பல ஆயிரக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்கிறத செய்தி கேட்டு எல்லாருமே வருத்தமும் வேதனையும் அடைந்தோம். அவர்களுக்கு உதவும் பொருட்டு நமது வெற்றி கழகம் சார்பாக நம்மால் முடிந்த நலத்திட்ட உதவிகளை செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு தலைமையிலிருந்து அறிவுறுத்தப்பட்டது. அதன்படி அனைவரின் ஒத்துழைப்பு ஒத்துழைப்பினோடு எங்களுக்கு நேற்று தான் இந்த அறிவிப்பு வந்தது. இன்று காலை சுமார் கிட்டத்தட்ட இரண்டு லட்சம் மதிப்புள்ள பொருட்களை அந்த நமது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அனுப்ப நம் அனுப்ப கோவை தெற்கு மாவட்ட தலைமை தயார்படுத்தியுள்ளது. அதாவது எப்படி இது எப்படி சொல்கிறதுனா, எங்கள் தளபதி வந்து ஒரு சின்ன விஷயம் சொன்னாலும் அதை உடனுக்குடனே செயல்படுத்தக்கூடிய ஆற்றல் வந்து எங்கள் கோவை தெற்கு மாவட்ட தலைமைக்கு இருக்குது. அதை நிரூபிக்கும் வகையில் தான் நேற்று காலையில் எட்டு மணிக்கு வந்த தகவல் இன்றைக்கி காலையில் ஏழு மணிக்குள்ளே சுமார் ரெண்டு லட்சம் பொருள் தயார் பண்ணியிருக்கோம். பொருள் அப்படிங்கும்போது வெறும் பிஸ்கெட்டோ அல்லது வாட்டர் பாட்டிலோ அந்த மாதிரி பொருள் இல்லாமல் அவங்களோட அன்றாட தேவைகளுக்கான அவங்களோட துணிமணிகள், காலணிகள், ப்ளஸ் வந்து அவங்களோட வீட்டை சுத்தம் பண்ணுறதுக்கான உபகரணங்கள், அந்த மாதிரி பொருட்கள், ரொம்ப அத்தியாவசியமான பொருட்களும் அவங்களுக்கு வந்து நாங்கள் தயார்படுத்தியிருக்கோம். ஸோ இதுக்கு வந்து எங்களுக்கு வந்து உறுதுணையாக இருந்த தெற்கு மாவட்ட சொந்தங்கள், தளபதியோட சொந்தங்கள், தமிழக வெற்றி கழகத்துடைய தொண்டர்கள் அனைவருக்கும் எங்களோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இந்த நேரத்தில் இந்த விஷயத்த ஒரே நாளில் இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ண பண்ண எனக்கு உறுதுணையாக இருந்த இளைஞரணி தலைவர் பாபு அவர்களுக்கும், தொண்டரணி தலைவர் கிரீஷ் அவர்களுக்கும், அதே போல் தொண்ணூற்றி ஐந்தாவது.